அப்படியா? உன் எல்லைக்கு போற வழியில ஆற்றங்கரையும் சுடுகாடும் தெரியுது. தண்ணிக்குள்ள எறும்பு அதுமா கிடக்க. இன்னொரு காலில் வந்துட்டு வா. அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா, இதில் எது வேண்டும் சொல் மனமே.
தலையில் ஊற்றிக்கோ.
உன் பிள்ளையுடைய மனத்தை பார்த்தேன். கொஞ்ச காலங்கள் உறுதியான மனநிலை படைக்காமல் தெளிந்த வார்த்தை சொல்ல முடியாதவளாக இருந்தாய். உண்மையா? இப்போ அந்த மனப்பக்குவங்கள் சரியாகி கிரகங்கள் சீராயிடுது. இனி இந்த வாழ்க்கையை நல்லாக்கி புனிதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? சொந்தத்துல தேடலைன்னா மாட்டிக்கிடுவேன். அசல்ல பாரு, ஆவணிக்குள்ள கல்யாணத்தை நடத்தி வைக்க ஆனந்தமா இருக்க வைக்க. வேற என்ன வேணும்? என்னைய பாரமா நினைச்சுக்கா, ஆனந்தமா இருக்க. கருப்பசாமிக்கு கடன்களும் தொழில் நஷ்டமும் பெற்றவர் யார்? வாங்க, யாரெல்லாம் வந்தீர்கள்? இது யாரு? சரி, என்ன தொழில்? நீ என்ன தொழில் தான் பார்க்குறே? காலில் திருட்டு கோயில் இருக்கு. ஆற்றுக்கு அந்த கரையில ஒரு கோபுரம் உள்ள கோயில் தெரியுதே, என்ன கோயில்டா? ஓ, முத்துமாலை அம்மனா? அவளை போய் ரொம்ப கும்பிடுவியா? வருஷ திருவிழா கும்பிடுவியா? சாதாரண நாள்ல போவியா? சரி, காலில் விழுந்துருவா. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உன் எல்லைக்குள்ள பாம்பு வந்துச்சா எனக்கு? அது வண்டி வாங்கி விட்டுக்கா, என் பேரை வச்சுக்கா. கடன் படாமல் உன்னை காப்பாத்துறேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். வேற என்னப்பா வேணும்? ஒரு வருஷத்துக்குள்ள வர போ. காலைன்னு சொல்லலாம். நான் நிறுத்திடுறேன், ஏன் கவலைப்படுறேன்? மெல்ல கொடுப்போம், உனக்கு வருமானம் வரட்டும் கொடுப்போம். என்ன? ஏன்னா நான் அடுத்து இருக்கிறவங்களும் நீ யாருக்கும் கொடுக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன வாங்கினவன் நீ கொடு, வர்ற வரை பொறுத்துருன்னு சொல்லியிருக்கேன். என்ன நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான சட்டம் என்ன? யாரும் கடன் கொடுக்கக்கூடாது, கொடுத்ததை வாங்கக்கூடாது, கேட்கக்கூடாது. அவ்வளோதானே? இன்னொரு காலம் வா. ஆதி அந்தம் இல்லா ஜோதியே,
ஆ சரி சரி.
ஒரு கிராமங்களையெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போனோடனே இடது பக்கத்துல வாழைத்தோட்டம் வாழைத்தோப்பெல்லாம் தெரியுது. உங்க ஊர் அதானா?
அதுதான் வந்துருக்கேன், நீங்கள் வாங்க.
அங்கிருந்து மாறி இங்க வந்துட்டீங்க. வாங்க பக்கத்துல. இடைப்பட்ட காலத்துல உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு வருத்தமடைந்தது யார்? இதுக்கு காரணம் என்னென்று தேடினீர்களா? கிரகங்கள் சரியில்லாமலும் உங்களுடைய சின்ன தொழிலுக்கு போட்டி வைத்து சில தவறுகள் நடந்ததால வந்த வினை. இந்த விஷயத்தை நீக்கி தரேன். இப்ப கடன் பட்டிருக்கிய, அடுத்து வியாபாரம் பார்க்கறதுக்கு கூட கையில பணம் இல்லாம வேதனைப்படுறேன். அந்த பணம் வந்து தொழிலை வளமாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? காலில் விழுந்துட்டு வா. வரலாம். இந்தா பணம் நிறைய கிடைக்கும். பத்திரத்தை மீட்டி தரேன், நகையை தொடுத்து தரேன், தொழிலை வளமாக்கி தரேன். மகிழ்ச்சி படுங்கள். சாப்பிட்டுட்டு போங்கோ. என்னண்ணே நான் கூப்பிடாமலே வந்துட்டீங்க? என்ன செய்யணும்? என்ன தொழிலே? ஆ, கூப்பிடாம வந்ததுனால தொழிலை வளமாக்கி தரேன். அப்போ நாங்களும் வரட்டுமான்னு யாரும் கேட்டுறாங்க. கேட்டு இந்த இடத்துக்குள்ள வந்தாச்சுன்னா ஏதாவது ஒரு முக்தி கிடைக்கணும்ல. என்ன திருச்சி எல்லை, திருச்சி. அடுத்து பேசுவோம். ஏக்கா உட்காருங்க, பிற பேசுங்க. கணவன் மனைவி திருச்சி. அப்பா உங்களுக்கு பெரம்பலூர் தனி மாவட்டம், திருச்சிங்கிறது தனி மாவட்டம். மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டு வந்த குடும்பம். வாப்பா கால் வந்துடுவா. ஏய், ஆமா, கனி கொடுத்தவங்களுக்கு தான். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வீட்டுக்குள்ள மாந்திரிக தொல்லைகள் நடந்து வீட்டில் பெண்கள் முதல் பிள்ளைகள் வரை மனவேதனையும் போராட்டமும் கடந்து பல நஷ்டங்களை உருவாக்கி உடல்நிலையால் பாதிப்புற்று வேதனையுற்று வந்த மகன் நீ. இவைகளிலிருந்து விடுதலையாக்கி உன்னை சீராக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? காலில் வந்துட்டு வரலாம்.
ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க. பொம்பளை ஆள் தான் பேசிக்கிட்டே இருக்கிய.
உனக்கு தொழிலை உருவாக்கி தரேன், உன் பிள்ளைக்கு நிலையான ஒரு வேலை தாரேன். இனி படித்து நடக்க போகிறது செட் ஆகாது. படிக்க வைக்க போறியா? கண்ணை மூடு.
கருப்பசாமி அந்த கல்வி சக்தியை கொடுக்க முடியுமா? கொஞ்சம் கண்ண முடிக்காப்பா. நல்ல இந்த ஆண்டு படிப்பில் வெற்றியை தாரேன், செல்வம் தாரேன். இந்தா மன குழப்பம் இல்லாமல் காப்பாத்துறேன். மூன்று முறை என்னை வந்து பாருப்பா. நாற்பது நாள் கால அவகாசம், அதுக்கு பிறகு அது கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்டு வந்தவங்க திருச்சி எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர். பாப்பா என்னடா பிள்ளை கால் வந்து வரலாம். தொழிலை பற்றி கேட்டு வேதனைப்பட்டு வந்தவங்க என்ன தொழில்? முன்னால் வந்து நில்லுங்க. இங்கிருந்து வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சிருக்கீங்களா? என்ன வியாபாரம்? பக்கத்தில் வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளையினுடைய கிரகங்கள்ல ராகு நாகம் சம்பந்தமான கிரகம் இருக்கு. அதனால இப்போ இதுவரை வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பமும் பிரச்சனைக்குரியதும் நடந்துகிட்டு இருக்கும். ஒன்னே கால் ஆண்டுகள் எடுத்ததெல்லாம் தோற்று போயிருக்கும். புரியுதா? இப்போ நல்ல நேரங்கள் வரக்கும். என்ன கருப்பசாமி? அப்படியா? ஆ ஆ ஆ செவ்வாய் தோஷமும் உன் பையனுக்கு இருக்குடா. கால் வந்துட்டு வா. அண்ணா உங்களுக்கு ஜாதகம் தெரியுமா? கொடுங்க. இது என்னது? உட்காரு. சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டினில் மயங்குவார், இவன் பாட்டிலில் மயங்குவான். உண்மைதானே? இவனை ரெண்டு விதத்துல காப்பாற்றணும். ஒரு பொட்டைகிட்ட இருந்தும் காப்பாற்றணும், ஒரு பாட்டில் குப்பிட்டு இருந்தும் காப்பாற்றணும். வெற்றியாக்கி தரேன். இந்தா மூன்றரை மணிக்கு என்னை பார்த்துட்டு போ. ஆ சோகப்பா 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 வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று தரலாம். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. உங்க ஊர்ல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா? எங்கன இருக்காரு? கால் ஒன்று. அவர் வந்து நின்னார், அதான் கூப்பிட்டார். ஜெய் ஆஞ்சநேயா.
மாருதி ராயா. அப்ப அவனுடைய இடுப்பு, தொடை, கால் ஆகிய பகுதிகள் வலி, வேதனை. இப்போதைக்கு குடும்பத்துல ஒற்றுமையான நிலையில வாழக்கூடிய நிலைமையிலிருந்து நீ வேதனைப்பட்டு உட்கார்ந்துருக்க. அதனால இப்ப மீண்டும் இந்த குடும்பமும் பக்குவம் அடையணும், எனக்கு இருக்கிற கடன்களும் தீரணும். பழைய மாதிரி என்னால உழைக்க முடியல, போற இடத்துல எதுவும் நடந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? இந்த நிலைகள்ல இருந்து மாத்தி தாரேன், கடனை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. கண்ணை முடிக்கா அமைதிதான்னு பார்ப்போம். மூன்று முறை என்னைய பார்க்க வாப்பா, உனக்கு ஒரு துணையை நான் உருவாக்கி தரேன். உன்னை பாதுகாப்பதற்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். கவலைப்படாம இரு, தைரியமா இரு. இந்தா செல்வம் கிடைக்கும். கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம். கால் வந்துட்டு வாப்பா. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானுடரின் மனதினில் மறக்க ஒண்ணா வேதம். அப்பா அப்பா பெற்ற தாத்தா வீட்டில் ரெண்டு கல்யாணம் முடிச்சவங்க யாருடா? உங்க பெரியப்ப. அவன் குடும்பத்துக்கும் உங்களுக்கு உறவு எப்படிடா இருக்கு? இந்த வம்சம். இப்போ உன் பிள்ளைய பற்றி என்னடா சொல்லணும்? கொஞ்சம் கண்ணை முடிக்கா கால். ஓம் எப்பா மாத்திரை போடுறானே, கால் வந்துட்டு வா. புத்தம் கண்ணை முடுறா தம்பி. உன் பையனை குணமாக்கி வெற்றியாக்கி தாரேன், உன் தொழிலையும் வளமாக்கி தாரேன். ஒருவருக்கு ஆப்ரேஷன் நடக்கணுங்கிற ஒரு சூழல் இருக்குடா, அதில் சக்ஸஸ் ஆக்கி வெற்றிகரமாக ஆபத்து இல்லாமல் ஆக்கி நல்லாக்கி தந்துடுவேன். வேற என்ன வேணும்? இந்தா கடனை தீர்த்தாச்சு போ. நல்லா கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க அண்ணன். எங்க அண்ணன் இல்லை, எந்த ஊரு? கால் வந்துட்டு. முத்து மாரியம்மனுக்கு திருநாள. யாருக்கு?
இன்னொரு தடவை கால் வந்துடலாம். முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா அவள் ஒரு நாள். கூட்டமா இருக்கிறது கடைக்கு ஒரு ஆள் வரலாம். அக்கா, மாரியம்மன் கோயில் எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கா? அதான பார்த்தேன். ஒரு கை ஒரு கால் நரம்பு பாதிக்கப்பட்டது யாருக்கு? எவ்வளவு நாளா இருக்கு? இதுக்கு தெய்வனையெல்லாம் வைக்கல. இது கிரகத்தாலையும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போனது. யாரையும் நொந்துக்கிட்டு போய் கோயிலில் உயர்ந்த போய் நிரண்டிடாத, தப்பு. குணமாக்கி தந்தா போதும்ல, கால் வந்துடலாம். ஊரெங்கும் உறங்குகிறேன், நான் உன் மூச்சு வாங்குகிறேன். வெளியில எத்தனை எங்க இருக்கு? வேற எங்க இருக்கான்? குணமாக்கி தரேன்ப்பா. மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க. இன்னையிலிருந்தே குணமாயிரும். தொட்டாச்சு தோலாங்கூர் வெற்றி உண்டு. யார் அது? பையன். வா. அவனை பற்றி நான் ஒரு பாட்டு பாடினேன், நீ கவனிக்கலையே. அவனுக்கு தண்ணி போடுறது மட்டும் இல்லை, வேற ஒரு உறவும் இருக்கு. அதையும் கட் பண்ணி வெட்டியாக்கி தரேன். நல்லா கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் சீமையிலே
அடுத்து தஞ்சாவூர்.
தூக்கிட்டு கிடக்க
தஞ்சாவூர் வாங்க ஐயா, தஞ்சாவூர் எல்லாம் வாங்க.
வெற்றி உண்டு, கொஞ்சம் வெற்றி வேண்டும். காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் இடமும் இல்லை, ஜாதகத்தில் இடமும் இல்லை.
உட்காந்துருக்கலாம், அமைதியா இருங்க.
காதலி தஞ்சாவூர்ல யாருடா காதலிக்கிறது?
உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பேசாம இரு. ஏம்மா, உன்னதான் பேசாம இரு.
வாடா தம்பி, நல்லா இருக்கியா? யூடியூப் ஆஃப் பண்ணுங்க. அந்த பிள்ளைய வீட்டுக்காரங்க பார்த்தா பிரச்சனை வராது.